அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த உலகத்தில் அதிகமாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மதம், ஒரு மார்க்கம் ஒன்று இருக்கிறது என்றால் அது இஸ்லாம் என்கின்ற மார்க்கமாகத்தான் இருக்கும். அது எதை போதிக்கிறதோ அதற்கு நேர் எதிரான புரிதல் மக்கள் மத்தியில நடவக்கூடிய வகையில இன்னைக்கு உலகம் இயங்கிக் கொண்டு இருக்குது. இந்த உலகத்துல சுமார் 700 கோடி மக்கள் இருக்கிறார்கள். அந்த 700 கோடி மக்களில் சுமார் 200 கோடிக்கும் அதிகமானவர்கள் இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கத்தை அல்லது மதத்தை பின்பற்றுகிறார்கள். இஸ்லாத்தை குறித்த புரிதல் மீதம் இருக்கக்கூடிய 500 கோடி மக்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால், பெரும்பான்மையான நேரங்களில் அது ஒரு எதிர்மறையான ஒரு புரிதலாகத்தான் இருக்குது. நெகட்டிவான ஒரு எண்ணம் தான் இருக்கு. அந்த விஷயங்களில் நமக்குள் சில தெளிவுகளை ஏற்படுத்தி கொள்ளணும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்குது. பல்வேறு மதங்களை, இனங்களை சார்ந்த மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அனைவருக்குமான தாய்நாடாக இந்த இந்தியா என்பது இருக்குது. இந்த நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய மாதிரி வேற வேற மொழி பேசக்கூடியவங்க, வேற வேற மதத்தை சார்ந்தவங்க, வேற வேற இனக்குழுக்களை சார்ந்தவர்கள் இருந்தாலும் இந்தியர்கள் என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொருவரும் ஒன்றிணைந்து இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய நாம நம்மை குறித்து தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஏனென்றால் நம்ம எல்லாம் ஒரே உறவு தான், அது அண்ணன் தம்பிகள் தான். பேருக்கு சொல்லல, உண்மையிலேயே அண்ணன் தம்பிகள் தான். மதம் இன்னைக்கு நாம முஸ்லீமாக இருக்கிறோம், நீங்க இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்தவராக இருக்கலாம். உண்மையில நாமெல்லாம் யாருன்னு சொல்லி கேட்டா ஒரு அண்ணன் தம்பி தான். நம்மளுடைய முப்பாட்டன், அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாட்டன் எல்லாம் ஒரு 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 ஆளாகத்தான் இருந்திருப்பாங்க. நாங்க இடையில எங்களுடைய மூதாதையர்கள் இஸ்லாத்திற்கு வந்திருப்பாங்க, நீங்க பழைய மதத்திலே இருப்பீங்க. அதனால நாம வேறு வேறு பேர்களில் இருக்கிறோமே தவிர உண்மையில் இங்கு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாகத்தான் உண்மையில் இருக்கிறோம், பங்காளிகளாகத்தான் உண்மையிலே இருக்கிறோம். அது பேச்சுக்கு சொல்லல, அதுதான் உண்மையான நிலவரமும் கூட. தமிழகம் குறிப்பாக அப்படிப்பட்ட ஒரு மண் தான்.
அப்படி இருக்கக்கூடிய நாம நம்மை குறித்து தெளிவாக புரிந்து கொள்ளணும். அப்போ அதை புரிந்து வைப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி இருக்குது. இதுல நீங்கள் கேள்விகளை, இந்த இஸ்லாம் குறித்த கேள்விகளை நீங்கள் கேட்பீர்கள். பிற மதத்தை சார்ந்த சகோதரர்கள், இப்போ ஹிந்து, கிறிஸ்தவ, நாத்திக சகோதரர்கள், மதத்தை சார்ந்த வேறு மதத்தை சார்ந்த சகோதரர்கள் இருப்பீர்கள் ஆனால் நீங்கள் வந்து கேள்விகளை கேட்கலாம். இஸ்லாம் குறித்து உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். அந்த கேள்விகள் எவ்வளவு காட்டமானதாகவோ வெளிப்படையானதாகவோ வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்பது மாதிரியாகவோ இருக்கலாம். அது எந்த வகையில நீங்கள் கேட்டாலும் அதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது. இங்க இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய சகோதரரும் ஏன் இவ்வாறு கேட்டுவிட்டார் என்று யோசிக்க மாட்டாங்க. எந்த வகையிலும் அதற்கு இடையூறாக இருக்க மாட்டாங்க. முழு சுதந்திரம் உங்களுக்கு இருக்கு. நீங்கள் எங்களுடைய விருந்தாளிகளாக இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்களை அழகிய முறையில் கௌரவித்து திரும்ப அழகிய முறையில் நாம் எல்லாம் விடைபெற்று செல்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லீம்கள்னா யாரு என்பதை ஒரு சிறிய ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படுத்தி விடுவோமேயானால் உங்களுடைய கேள்விகளையும் நீங்கள் அது அடிப்படையில் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். சொன்ன விஷயங்கள் இருந்து நீங்க கேட்கலாம். இஸ்லாம் என்கின்ற அந்த அரபு வார்த்தைக்கு இருக்கக்கூடிய அர்த்தம் என்னவென்றால் கட்டுப்படுதல் என்று அர்த்தம். கட்டுப்படுதல் என்று அர்த்தம். ஒரு இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடத்தல் என்று அர்த்தம். இந்த இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கம், இந்த மதம் எப்போது உருவானது என்றால் எங்களுடைய நம்பிக்கைப்படி திருமறை குரான்ல ஆதம் என்கின்ற ஒரு மனிதரை பற்றி பேசுகிறது. அவருடைய மனைவியாக துணையாக இருந்த ஹவ்வா குறித்து பேசுகிறது. இவர்கள் எப்போது தோன்றினார்களோ அன்றிலிருந்து இஸ்லாம் இருக்கிறது என்பது எங்களுடைய நம்பிக்கை. ஆதம் என்பவர் முதல் மனிதர், அவர் முதல் நபியும் கூட. நபி என்றால் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா இறைவனுடைய புறத்திலிருந்து, இறைவனுடைய தூதர், இறைவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளை பெற்று தன்னோடு வாழக்கூடிய சக மனிதர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு மனிதராக இருப்பார். அதுதான் தூதர்கள். இப்படி எங்களுடைய நம்பிக்கைப்படி ஆதம் தான் முதல் தூதராக இருக்கிறார். அவர் இறைவனிடமிருந்து சொன்ன கட்டளைகளை பின்பற்றக்கூடியவராக இருந்தார். அவருடைய வரிசையில் ஏராளமான இறை தூதர்கள் எல்லா பகுதி மக்களுக்கும் வந்திருப்பதாக திருமறை குரான் கூறுகிறது. எல்லா பகுதி மக்களுக்கும் வந்திருப்பதாக கூறுகிறது. குறிப்பாக சில நபிமார்களுடைய பெயர்களையும் சொல்கிறது. நூஹ் என்கின்ற ஒரு நபியை குறித்து பேசுகிறது. கிறிஸ்தவ சகோதரர்கள் இங்க யாராவது இருப்பீங்கன்னா நோவா என்பதுதான் நூஹ் என்கின்ற ஒரு பெயரில் அறியப்படுகிறார். ஆபிரகாம் என்று உங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு நபியினுடைய பெயர் இப்ராஹிம். இஸ்லாமிய மார்க்கத்தில் இப்ராஹிம் என்று நாம் அழைக்கிறோம். இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் என்று ஏராளமான இறை தூதர்களை இறைவன் அனுப்பினான். ஒவ்வொரு சமுதாயத்திற்கு அனுப்பி அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கும் ஒரு இறைவனை வணங்குங்கள், ஒரு இறைவனுக்கு இணையாக வேறு எதையும் வணங்காதீர்கள், இறைவன் மிகவும் சக்தி படைத்தவனாக இருக்கிறான், அவனுக்கு இணையாக வேறு எதையும் ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். அவர்கள் எவ்வளவு மரியாதைக்குரிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மரியாதைக்குரிய பொருளாக நீங்கள் கருதக்கூடிய உயர்வான பொருளாக இருந்தாலும் சரி, அது சூரியனாக இருந்தாலும் சரி, சந்திரனாக இருந்தாலும் சரி, அவை இறைவனால் படைக்கப்பட்டவை. அந்த மனிதன் இறைவனால் படைக்கப்பட்டான். படைக்கப்பட்ட பொருட்களை நீங்கள் வணங்காதீர்கள், படைத்தவனை வணங்குங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அடிப்படையில் ஏராளமான இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். ஈசா என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் ஜீசஸ் சொல்லுவாங்க, ஈசா என்று சொல்லக்கூடிய ஒரு இறை தூதரும் வந்தார். இறுதியாக இந்த நபித்துவத்திற்கு இறுதியாக வந்தவர் தான் நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் மக்கா என்கின்ற ஒரு இடத்தில், இன்றைய சவுதி அரேபியா என்று அறியப்படக்கூடிய பகுதியில், அன்றைய மக்கா என்கின்ற ஒரு நகரத்தில் அவர் வந்து பிறந்தார். 40 வயது வரை ஒரு சாதாரணமான தான் மக்களால் அறியப்பட்டார். தன்னை அவர் இறை தூதர் என்று 40 வயது வரையும் சொல்லிக் கொள்ளவில்லை. 40 வயதிற்கு பிறகு அவர் ஒரு இறை தேடலோடு அவர் ஒரு ஹிரா என்கின்ற ஒரு குகையில் சென்று தனித்து இருக்கிறார். அப்போது ஜிப்ரில் என்கின்ற ஒரு வானவர் தோன்றி அவருக்கு இறைவனிடமிருந்து வந்த வார்த்தைகளை சொல்லி அவர் அந்த வார்த்தைகளை தொடர்ச்சியாக பெற ஆரம்பித்து இறை தூதராக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள் என்கின்ற விஷயம் சொல்லப்பட்டு மக்கள் மத்தியில் இந்த விஷயங்களை பரப்புகிறார். அதற்கு பிறகு அவர் 23 ஆண்டு காலம் வாழ்ந்தார். 63 வயதில் அவர் மரணித்தார். அவர் மரணித்த அவர் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் கூட இன்றும் மதினா என்கின்ற அந்த நகரத்தில் இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறது. சவுதி அரேபியாவில் இருக்கும் மதினா என்கின்ற நகரத்தில் இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறது. 40 ஆண்டு காலம் சாதாரண மனிதராக இருந்த அவர் 23 ஆண்டு காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்தினார். அன்று வாழ்ந்த அரபுகள் மிகவும் மோசமான மக்களாக பலரால் பார்க்கப்பட்டவர்கள். கோபக்காரர்களாக, முரடர்களாக, முடா குடியர்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக. நாமெல்லாம் இங்க குடிக்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதையெல்லாம் தாண்டி முடா குடியர்களாக அவர்கள் இருந்தார்கள். மனிதர்களுக்கும் விலங்குக்கும் வித்தியாசம் தெரியாத அளவிற்கு கோபக்காரர்களாக இருந்தார்கள். ஒற்றுமை இல்லாமல் இருந்தார்கள், வெட்டி கொண்டு மரணித்தார்கள். இப்படி இருந்த அந்த மக்களின் மத்தியில் அவர் சில விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்தார். 63 வயதில் அவர் மரணிக்கக்கூடிய நேரத்தில் அந்த சமுதாயம் உலகின் சிறந்த சமுதாயங்களினுடைய ஒரு சமுதாயமாக அவர் வந்து விட்டு விட்டு சென்றார். இந்த 23 ஆண்டு காலத்தில் அவர் இஸ்லாம் குறித்த பல போதனைகளை வந்து அவர் வந்து செய்தார். இப்போ முகமது நபி என்பவரை நாங்கள் இறைவனுடைய தூதர் என்று நம்புகிறோம். ஒரு சிலர் வரலாற்று ஆசிரியர்கள் வந்து அவரை வந்து சாதாரண மனிதராக கூட பார்க்கலாம். ஆனால் எதற்காக தன்னை அவர் இறை தூதர் என்று சொல்லிக் கொண்டார்? ஒரு புகழை பெற வேண்டும் என்று மனுஷன் நினைப்பான். புகழை பெறவிட வேண்டும் என்பதற்காக அவர் இறை தூதர் என்று சொல்லிக் கொண்டாரான்னு சொல்லி கேட்டா, அவர் இறை தூதராக ஆவதற்கு முன்னாடியே புகழ் பெற்றவராகத்தான் அங்கே இருந்தார்.
40 ஆண்டு காலம் அவர் வாழ்ந்த வாழ்க்கையில் அவர் எப்படிப்பட்ட பெயரை எல்லாம் எடுத்திருந்தார் என்றால், அவரை எல்லோருமே உண்மையாளர், நம்பிக்கையாளர் என்று அழைக்கக்கூடியவராக இருந்தார்கள். அவருக்கு பட்ட பெயர் வைத்து அழைப்பார்கள், அல் அமீன், அஸ்-சாதிக் என்று அவர் அழைக்கக்கூடியவராக இருந்தார்கள். ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதராக அந்த மனிதர் வந்து இருந்தார். எந்த அளவிற்கு நம்பிக்கைக்குரிய மனிதராக இருந்தார் என்றால், அவருடைய சொந்தக்காரர்களை எல்லாம் திரட்டி அந்த சொந்தக்காரர்கள்ட்ட கேட்கிறாரு, இந்த மலைக்கு பின்னாடி இருந்து உங்களை தாக்குவதற்காக ஒரு படை வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா என்று கேட்கிறார். சொந்தக்காரங்க சொல்றாங்க, கட்டாயமா நம்புவோம், ஏனென்றால் நீங்கள் இதுவரை பொய்யே சொன்னதில்லையே, உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் பொய்யே சொன்னதில்லை, நீங்கள் சொல்வதை நாங்கள் நம்புவோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மக்களினுடைய நன்மதிப்பை பெற்றவராக இருந்தார். சரி, அவர் ஒரு சாதாரண ஒரு ஆளு, தன்னை கொஞ்சம் தலைமை பொறுப்புக்கு வரணும் என்பதற்காக அவர் செய்கிறாரா என்று நினைத்தால் அப்படியும் இல்லை. அவர் குறைஷி என்கின்ற ஒரு உயர்ந்த குலத்தில் பிறந்தார். அங்கே பல வேறு குலங்கள் இருந்தது. அதுல குறைஷி என்கின்ற அவர்களால் உயர்வாக கருதப்பட்ட ஒரு குலத்தில் அவர் பிறந்தார். உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு பெரிய அடையாளமாக பார்க்கக்கூடிய இன்று அந்த காபத்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல, அந்த ஸ்கொயர் ஷேப்ல ஒரு பள்ளிவாசல் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த பள்ளிவாசலினுடைய சாவி, அந்த பள்ளிவாசலினுடைய அறங்காவலர்களாக யார் இருந்தார்கள் சொல்லி சொன்னா இவருடைய குடும்பத்தார் தான் இருந்தார்கள். அவருக்கு அந்த நேரத்திலேயே அந்த அதிகாரம் என்பது இருந்தது. பணத்தில் அவர் குறைந்தவராக இருந்தார். பணம் சம்பாதிப்பதற்காக தான் இவர் அதை செய்கிறாரா என்றால் அப்படியும் இல்லை. அவர் 40 வயதில் மிக பெரும் பணக்காரராக இருந்தார். மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார். மக்கா நகரில் மட்டுமில்லாமல் அந்த அரபு தீபகற்பத்தில் இருக்கக்கூடியவர்களிலேயே ஒரு பெரும் பணக்காரராக இருந்தார். ஆனால் அவர் 63 வயதில் இந்த மார்க்கத்தை மக்களிடம் சொல்லிவிட்டு மரணிக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய கவச ஆடை, போருக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கவச ஆடையை கொண்டு போய் ஒரு யூதனிடம் அடைமானம் வைத்துவிட்டு, சில கோதுமைக்காக அடைமானம் வைத்துவிட்டு அதை மீட்க முடியாத ஒரு நிலையில் மரணித்தார். இப்படிப்பட்ட ஒரு மனிதராக அவர் இருந்தார். அவர் மக்களிடம் வாழ்ந்த நேரத்தில் இறைவனை குறித்த அந்த விஷயங்களை சொன்னது மட்டுமல்லாமல், அதாவது ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை, அவனுக்கு தூக்கம் இல்லை, அவனுக்கு சிறு கவலை இல்லை, அவனுக்கு துணை தேவை இல்லை, அவனுக்கு பிள்ளைகள் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனே ஆதி, அவனே அந்தம், அவன்தான் எல்லாம், அவனை தாண்டி வேறு எதுவும் சக்தி படைத்தது இந்த உலகத்தில் இல்லை, அவனுக்கு இணையாக ஒன்றுமே இல்லை என்று மக்கள் மத்தியில் அவர் இறைவனை குறித்து எவ்வாறெல்லாம் போதனை செய்தாரோ அதே மாதிரி மக்கள் மத்தியில் ஏராளமான நல்ல விஷயங்களையும் அவர் சொன்னார். அன்று மிகப்பெரிய அளவிற்கு நிற வெறி பிடித்தவர்களாக இருந்த அந்த அரபுகளின் மத்தியில் கருப்பு நிறவனும் வெள்ளை நிறத்தை சார்ந்தவனும் எந்த வகையிலும் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் இல்லை என்று சொன்னார். மொழி அடிப்படையில் வெறி பிடித்தவர்களாக அவர்களிடம் அவர் சொன்னாரு, அரபு மொழி பேசுபவனை விட அரபு மொழி பேசாதவன் எந்த வகையிலும் தாழ்ந்தவன் இல்லை, அரபு மொழி பேசக்கூடியவனை விட அரபு மொழி பேசாதவன் எந்த வகையிலும் உயர்ந்தவன் இல்லை, எல்லாம் சமம். இறைவனுக்கு முன்னாலேயே எவன் வந்து நல்லவனா இருக்கானோ அவன் தான் உயர்ந்தவன் என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்லக்கூடியவராக இருந்தார். இப்படி மக்கள் மத்தியில் சமத்துவத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். பெண்களை உயிரோடு புதைத்துக் கொண்டிருந்த அந்த மக்கள் மத்தியில் பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மனிதராக அவர் இருந்தார். பெண்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருந்தார். பெண்களுக்கான சொத்துரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக அந்த காலத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இருந்தார். மக்கள் மத்தியில் இருந்த அந்த வேற்றுமைகளை உடைத்தார். மொடா குடிகாரர்களாக இருந்த அந்த மக்கள் மத்தியில் அந்த குடியை முழுமையாக உடைத்து, அந்த அவர் வந்து குடிக்காதீர்கள் என்று சொன்ன மாத்திரத்தில் தங்கள் வீட்டில் இருந்த ஒட்டுமொத்த அந்த குடிக்கக்கூடிய பொருட்களையும் கொண்டு வந்து தெருவிலே உடைத்து அந்த தெருவெல்லாம் அந்த சாராயம் ஓடுகிறது, ஒருவரும் குடிக்காத ஒரு நிலையை ஏற்படுத்தினார். இப்படி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஒரு சில நாட்களில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மனிதராக அந்த மனிதர் இருந்தார். உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் உலகில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஆய்வு செய்துவிட்டு என்ன சொல்கிறார்கள் என்றால், மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியர், அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர். அந்த கிறிஸ்தவர் த 100 என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகத்துல உலக வரலாற்றில் இதுவரை தோன்றி மறைந்த மனிதர்களை, நாங்க அவரை தூதராக பார்க்கிறோம், அவரை வந்து இறைவனுடைய தூதராக, மனிதர் தான், ஆனால் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று நாங்கள் பார்க்கிறோம். அவர் இவரை ஒரு மனிதராக மட்டுமே பார்த்து அந்த வரலாற்று விஷயத்தை தொகுக்கிறார். அந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்கின்றவர் த 100 என்கின்ற உலகத்திலேயே மிகவும் இன்ஃபுளுன்சியலான, ரொம்ப அதிகாரம் படைத்த மனிதர்கள், பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய மனிதர்கள் என்று பட்டியல் போட்டக்கூடிய அந்த பட்டியல்ல அவர் யாருக்கு முதலிடத்தை கொடுக்கிறார்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கிறார். அவர் வணங்கிய இயேசு கிறிஸ்துவுக்கு மூன்றாவது இடத்தை கொடுக்கிறார். அவரால் பெரிதாக பார்க்கப்படாத, நாங்கள் வணங்குவதில்லை அவரை, அவரால் பெரிதாக பார்க்கப்படாத முகமது நபி அவர்களுக்கு முதலிடத்தையும் அவர் வணங்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவிற்கு மூன்றாவது இடத்தையும் கொடுத்தார். இரண்டாவது இடத்தை வந்து இந்த புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்த ஐசக் நியூட்டனுக்கு கொடுத்தார். முதலிடத்தை முகமது நபிக்கு ஏன் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு காரணத்தை சொன்னார். உலக வரலாற்றில் ஆன்மீக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய மனிதரை இவரை போன்று ஒருவர் இதுவரை உலகத்தில் தோன்றவில்லை என்று மைக்கேல் ஹெச் ஹார்ட் சொல்லிவிட்டு சென்றார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதராக அவர் இருந்தார். அவர் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தார். ஆனால் தனக்காக எந்த மனிதனும் எந்திரிச்சு நிற்க கூடாது சொன்னார். எந்த மனிதனும் எந்திரிச்சு நிற்க கூடாது சொன்னார். அந்த காலத்தில் கணவனுடைய காலில் பெண்கள் விழக்கூடிய வழக்கம் இருந்தது. அவ்வாறு செய்யக்கூடாது என்று தடுத்தார். தன்னுடைய காலில் மனிதர்கள் வந்து விழக்கூடுவதற்கு அனுமதி கேட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த ராஜாக்களுடைய கால்கள் எல்லாம் மனிதர்கள் வந்து விழக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அப்ப விழுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் அவர் சொன்னார்னா, மனிதர்களுடைய காலில் இன்னொரு மனிதன் விழக்கூடாது. இன்னும் என்ன சொன்னார் என்றால், நான் வரக்கூடிய நேரத்தில் எனக்காக யாரும் எந்திரிச்சு நிற்கக்கூடாதுன்னு சொன்னார். கோபப்பட்டார். தனக்காக யாரும் எந்திரிச்சு நிற்பதை கோபப்பட்டார். ஒரு சபையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியாத அளவிற்கு, பொதுவாக பாத்தீங்கன்னா ஒரு ராஜா என்று சொல்லக்கூடியவர் அவருக்கு ஒரு பெரிய சிம்மாசனம் மாதிரி ஒன்று பெருசாக போட்டு ஒரு உயரமான ஒரு இடத்துல அப்படி உட்கார்ந்து கொண்டு ஒரு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாம் இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் மக்களோடு மக்களாக அவர் இருந்தார். வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடிய மக்கள் எல்லாம் அவரை பார்த்து யார் என்று தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தார். அப்ப அந்த மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய புரட்சியை ஏற்படுத்தினார். அந்த மக்களை ஒரு இறைவனை வணங்கக்கூடியவர்களாக மாற்றினார். சண்டையும் சச்சரவும் இருந்த மக்களை ஒற்றுமையான மனிதர்களாக மாற்றினார். பெண்களை அடிமைகளாக நடத்திய அந்த மக்களுக்கு பெண் உரிமை கொடுக்கக்கூடிய மனிதர்களாக அவர் மாற்றினார். குழந்தைகளுக்கு எந்த உரிமையும் கொடுக்காமல் இருந்த அவர்களுக்கு குழந்தைகளுக்கு உரிமையை கொடுக்க செய்தார். இப்படி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார். ஏன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம பேசுறோம் சொல்லி கேட்டீங்கன்னா, திருமறை குர்ஆன் சொல்லுகின்றது, இவர் ஒரு அழகிய முன்மாதிரின்னு சொல்லி சொல்லுது. ஒரு முஸ்லீம் என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடியவன், இறை நம்பிக்கையாளன் என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடியவன் எப்படி இருக்கணும்னு சொல்லி கேட்டா, முகமது நபி எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தாரோ அவ்வாறு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை எங்களுக்கு திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. சுன்னத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. சுன்னத்துனா நபி வழி அப்படின்னு. நாங்க ஏன் தாடி வைக்கிறோம்? முகமது நபி அவர்கள் தாடி வைத்தார், அதனால் நாங்கள் தாடி வைக்கிறோம். நாங்கள் ஏன் மீசையை சிறிதாக கத்தரிக்கிறோம்? ஏனென்றால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீசையை கத்தரித்தார், அதனால் நாங்கள் வந்து கத்தரிக்கிறோம். ஏன் 5 வேளை தொழுகிறோம்? ஏனென்றால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள், தொழச் சொன்னார்கள், அதற்காக நாங்கள் தொழுகிறோம். எதையெல்லாம் முகமது நபி அவர்கள் செய்து காட்டினார்களோ அதை செய்யக்கூடியவர்களாக இந்த இஸ்லாமியர்கள் வந்து இருக்கிறார்கள். இதுதான் இஸ்லாம். முகமது நபி அவர்கள் ஏற்கனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை புனர்நிர்மாணம் செய்து அன்றைய மக்கா நகரில் மறு அறிமுகம் செய்தார்கள். அது 1400 ஆண்டு காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கிறது. இன்று இந்தியாவிலும் அந்த மார்க்கம் இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரு? இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்தும் அரபு நாட்டிலிருந்து வந்து இறங்கியவர்கள் கிடையாது. ஒரு காலத்தில் ராமனாக, ஒரு குப்பனாக, சுப்பனாக உங்களுடைய அண்ணன் தம்பிகளாக இன்னும் இருக்கிறோம். அன்னைக்கு உங்களுடைய அதே மார்க்கத்தில் நாம் இருந்தோம். இருந்த நாம் அந்த அரபு நாட்டு வாணிபர்களினுடைய வருகையின் போது அவர்களோடு பேசக்கூடிய ஒரு சூழல் வரும்போது அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் பிடித்து அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி இங்க வந்தது. 1000 ஆண்டுகள் பழமையான பள்ளிவாசல்கள் கேரளாவில், இந்த தமிழகத்தில் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இப்ப நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்லப்படும்னா, நாம வந்து இங்க யாரோ ஒருத்தர் படையெடுத்து வந்து இங்க இருக்கக்கூடியவர்களை எல்லாம் இஸ்லாமியர்களாக மாற்றிட்டார்கள். இல்லை, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழகத்திலும் கேரளாவிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே, எந்த விதமான படையெடுப்பும் நடப்பதற்கு முன்னதாகவே இஸ்லாமியர்களாக மாறியவர்கள், காலம் காலமாக இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள். அந்த மார்க்கத்தை குறித்த உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதிலளிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.